எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய செவ்வாய். இந்த செவ்வாய் அண்மை காலத்திலே கிட்டத்தட்ட இந்த அக்டோபர் 2024 முதலேயே அந்த நீச்ச நிலை அல்லது நீச்ச நிலையை நோக்கிய பயணத்தில் இருந்தது. மகர ராசி என்பவர்களுக்கு சில விஷயங்களிலே, அதாவது ஒரு முன்னெடுப்பு, ஏதோ ஒன்றை செய்யலாம் என்று முன்னோக்கி சென்றால் அதுல ஒரு தைரிய குறைபாடு என்பது ஒன்று இருந்திருக்கும். அவையெல்லாம் உடை தெரிந்து துடை தெரிந்து இப்போது சாதாரண ஒரு உணர்வு, அதாவது வெற்றி உணர்வு, சாதாரண வெற்றி உணர்வு அல்ல. எப்படிப்பட்ட வெற்றி உணர்வு என்றால், ஒரு உறங்கக்கூடிய நெருப்பு உயிர் தெழுந்து விட்டதாக. ஏனென்றால் மகரத்தினுடைய உள்ளார்ந்த பண்பே ஆற்றல், எனர்ஜி. அது ஏதோ காரணத்தினால் உறங்கிக் கொண்டிருந்தது, இப்போது உயிர் தெழக்கூடிய, வருவது வரட்டும் பார்த்து கொள் என்று துணிந்து செயல்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல். இந்த எரிமலை இருக்கிறது அல்லவா, இந்த எரிமலைக்கும் கடல் நீருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கும். எரிமலை ஒரு முறை அது வெடித்து விட்டால், அதாவது மிகப்பெரிய எரிமலைகள் எல்லாம் நம் வாழ்நாளிலே பார்த்ததில்லை. ஆனால் வரலாற்று சுவடுகள் அதற்காக இருக்கிறது. ஒரு வரலாற்று சுவடு என்ன சொல்கிறது என்றால், இந்தோனேசியாவிலே வெடித்த எரிமலையானது நம் இந்தியாவிலே ஆந்திராவிலே இருக்கக்கூடிய நந்தியாலா என்ற அந்த மாவட்டம், அங்கு வரை அந்த தூசி படிந்து அதற்கு கீழ் மனித சமுதாயம் வாழ்ந்ததற்கான விஷயங்களை அழித்திருக்கிறது என்றால் எப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை உமிழ்ந்திருக்கும். எதற்கு இந்த வரலாற்று சுவடுகளை பற்றி சொல்கிறேன் என்றால், அப்படி ஒரு மாபெரும் ஆற்றல், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் துவம்சம் செய்து மேல் வரக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். காரணம், இந்த செவ்வாய் 7 ஜூன் 2025 முதல் கிட்டத்தட்ட ஜூலை மாதத்தினுடைய கடைசி வரை, சொல்ல போனால் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஜூலை 28, 2025 வரை கேதுவோடு இணைகிறார். கேதுவும் செவ்வாயும் இரண்டும் ஒன்றுதான், மிகப்பெரிய வித்தியாசம் அல்ல. ஒன்று பொறுமையா இருந்து வெடித்து மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்திவிடும். மற்றொன்று எப்போதும் உத்வேகமாக இருந்து உயிர் உருவாக்கக்கூடிய ஆற்றலை, ஒரு ஆன்ம சக்தியை, ஆண்மைக்கான தன்மைகளை எல்லாம் வெளிப்படுத்தும் செவ்வாய். இது இரண்டும் இணைகிறது. எதிரிகளுக்கு பேராபத்து. எதிரிகள் என்பது மனித எதிரிகள் மட்டுமல்ல, உங்களுக்கு எதிராக இருந்த சோம்பேறித்தனம், ஒரு உழைப்பு இல்லாமல் ஊக்கம் இல்லாமல் ஏதாவது செய்யலாம் என நினைத்தாலும் கூட தங்கு தடை தாமதமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் இந்த 7 ஜூனுக்கு பின்பாக ஆற்றல் பெறும். இந்த ஆற்றல் ஏற்றி வைத்த விளக்காய் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு.
ஆகையினால் அப்படி ஒரு அற்புதம். செவ்வாய் மற்றும் கேதுவினுடைய சேர்க்கை என்பது எரிமலை. அதனால்தான் உயிர் தெழுகிறது உறங்கும் நெருப்பு. இப்போது பல இருந்தும் ஆண்டி நிலைக்கு சென்றிருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் அல்லது எது வருமா என்று வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட உங்களுடைய சுய தசாபுக்திகள், சுய ஜாதகம் எப்படி இருந்தாலும் இப்போது வெற்றிக்கான இலக்கை நிர்ணயித்து பயணப்படும் போது ஆண்டிலிருந்து அரசன் என்ற நிலைக்கு மாறக்கூடிய அற்புதத்தை மகரம் பெறும். அதனால்தான் பொற்காலம் இனி என்று வார்த்தைக்காக அல்ல, உங்களுக்கு பொற்காலம் வர வேண்டும் என்ற உயரிய சிந்தனையிலே கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று இந்த பதிவிலே உங்களுக்கு அந்த பொற்காலம் இனி என்று சொல்கின்றேன். கேது பெரும்பாலும் மைண்ட்லெஸ், அதாவது ஒரு யோசனையே இல்லாமல் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்து தடாலடியாக ஒரு விஷயத்தை எடுத்து செய்ய வேண்டும் என்றால் அந்த கேதுவோடு செவ்வாய் இணைந்து இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது மிகப்பெரிய உதவும். செவ்வாய் என்பது ஆற்றல், போராட்ட குணம், ஒன்றன் மீது பிடிப்போடு செயல்படுத்தக்கூடிய விஷயம். கேது என்பது இந்த செவ்வாயினுடைய ஆற்றலை கேதுவோடு இணைத்து பார்க்கும்போது, அதாவது கேது என்றாலே பற்று அற்ற நிலை என்று சொல்லக்கூடியதுதான் நம்முடைய வேத ஜோதிடம். கேது பற்றற்ற நிலை. கேது ஒருவருடைய ஜாதகத்திலே சனியோடு இணைந்திருந்தால் அவர் ஒரு துறவியாக இருப்பார் என்று. அப்படியல்ல, அவர் ஆற்றலோடு இருப்பார். உலக விஷயங்களை எளிதிலே கற்றுக்கொண்டு அனைவருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பிலே இருப்பார். அது மட்டுமல்ல, இதற்கு முந்தைய ஜென்மத்தினுடைய கர்ம வினைகளினுடைய விஷயங்களை, நல் வினைகளை கூட ஒரு வேக ஆற்றலின் மூலமாக நீங்கள் வெற்றியை பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இப்போது செவ்வாய்க்கான ஆற்றலை பெற கூடுதலாக ஞான மார்க்கத்திலே, பக்தி மார்க்கத்திலே உங்களுக்கு பிடித்த இறைவன், குறிப்பாக ஆற்றல் தரக்கூடிய தெய்வம் எதுவாக இருந்தாலும் அதை நம்பி ஒரு வேலையில இறங்கும் போது வெற்றி என்பது இருக்கும். இந்த இரண்டும் இணைந்திருக்கக்கூடிய இடம் எது? அஷ்டமஸ்தானம், மகர ராசிக்கு 8ஆம் இடம். அது சூரியனுடைய வீடு, சிம்மம். இந்த சிம்மம் விட்டு கொடுக்காது, ஈகோ, தலைமை பண்பு, மற்றவர்களுக்கு இதைத்தான் என்று நிர்பந்திக்கக்கூடிய அமைப்பு. அங்கு ஆற்றல் நாயகனும் யோசனைகளில் ஆழ்ந்து கிடந்து உள்ளிருந்தே ஒரு விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டே இருந்த விஷயத்திற்கு கேது அந்த விஷயத்திற்கு ஆற்றலை தந்து வெற்றியை தந்துவிடும். அதனால்தான் உயிர் தெழும் உறங்கும் நெருப்பு.
இப்போது இந்த மூன்று விஷயங்களும் ஒன்றாய் இணைவது என்பது மிக ஆழ்ந்த ஒரு வெற்றியை, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை. என்றால் கேதுவோடு செவ்வாய் இணைவது என்பது ஒரு மாற்றத்தை தரும். 8ஆம் இடம் என்றாலே மாற்றம்தான். அந்த மாற்றத்திலே இந்த இணைவு ஆற்றல் சார்ந்த விஷயங்களிலே மாற்றம். உறங்கி கிடந்திருந்தவர்கள், ஊக்கம் இல்லாத இருந்தவர்களுக்கு எப்படியோ ஒரு விஷயத்தை சாதித்து விடக்கூடிய, முன்னிலைப்படுத்தி வெற்றியை பெற்றுவிடக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை தரும். ஆனால் கோபம், உத்வேகம், உணர்ச்சி பெருக்கு இவையெல்லாம் இருக்கும். இதை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். சீண்டி பார்த்து சிக்கலை ஏற்படுத்தலாம் என்று கூட சில எதிரிகள் நினைக்கலாம். ஆனால் சீண்டியவர்களை சிதறடிக்கக்கூடிய அமைப்பை சற்று பொறுமையா இருந்து யோசித்தால் போதும். உங்கள் கண்களிலிருந்து பிறக்கக்கூடிய தீப்பொறி எதிரிகளை சுட்டெரித்துவிடும். நீங்கள் சாதாரண ஒரு விஷயமாக ஒரு உரசு உரசினால் அது அணுக்கதிர் போன்ற ஆற்றலை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இதுதான் கிரகங்கள் தரக்கூடிய இணைவில ஏற்படக்கூடிய விஷயம். இதனோடு கூட ஒரு ஆழ்ந்த பக்தி உணர்வு உங்களோடு இருந்துவிட்டால், அந்த பக்தி என்பது தெய்வத்தின் மீது பக்தி என்று கோயில்களிலேயே சென்று அங்கேயே இருந்து ஆழ்ந்து விடுவது அல்ல பக்தி. இறைவன் மீது நம்பிக்கை, உங்களுடைய தொழில் எதுவோ அதுவே. சிலர் எழுதி வைத்திருப்பார்கள், செய்யும் தொழிலே தெய்வம் என்று. ஆகையினால் எடுத்துக்கொண்ட நல்ல லட்சியமே தெய்வம் என்று நினைத்து நீங்கள் அந்த ஆழ்ந்த பக்தியோடு ஒரு விஷயத்தில் ஈடுபடும் போது அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அது வெற்றியை தரும். முடிந்தால் எளிய தீப தூப ஆராதனைகள் செய்வது இல்லத்திலேயே உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்கு செய்வது வெற்றியை ஏற்படுத்தும். ஆகினால் ஆற்றலுக்கு குறைவில்லை, மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கும். திடீர் மாற்றங்கள் இருக்கும். ஆனால் வெளிப்படையாக ஒரு விஷயத்தை செய்யாதீர்கள். அதனால்தான் உயிர் தெழும் உறங்கும் நெருப்பு என்று சொன்னேன். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்ற விஷயம் அதனுடைய அவுட்புட் ரிசல்ட் தெரியும் வரை அமைதியாக இருந்து செயல்படும் போது வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். சீக்ரெட்ஸ் மெயின்டைன் செய்யுங்கள். சில ரகசியங்களை பாதுகாத்து வைத்திருந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். மகர ராசிக்கு இந்த செவ்வாய் கேது இணைவு என்பது அஷ்டமஸ்தானத்திலே உணர்ச்சி ரீதியாக, அதாவது நீங்கள் திடீரென்று கோபப்பட்டு விஷயத்தை ஆற்றல் என்பது வரும், ஆனால் கோபம் போன்ற நெகட்டிவ் ஆற்றலாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். வேலை செய்யக்கூடிய யுக்திகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். திடீரென்று ஏதேனும் ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்து உங்களுடைய உறக்கத்தை கெடுக்கும். அந்த உறக்கத்தை கெடுக்கக்கூடிய அந்த சிந்தனை எது என்று ஆய்ந்து அதை எப்படி செய்வது என்று உடனடியாக முறைப்படுத்தி, எந்த விஷயம் செய்ய வேண்டும் என்றாலும் எப்படி step by step instruction toward success, வெற்றி என்ற அந்த வழிக்கு படிப்படியாக எப்படி நகர்வது என்று உறக்கத்தை கெடுத்த அந்த நேரத்தில் எழுதி வைத்து செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும்.
அது மட்டுமல்ல, இந்த காலகட்டத்திலேயே சுக்கிரன் 4ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பது, அதே சுக்கிரனுடைய அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாய் கேதுவோடு இணைந்திருப்பது, இந்த ஒன்றோடு ஒன்று 4ஆம் இடமும் இந்த அஷ்டமஸ்தானமும் நவ பஞ்சம யோகத்திலே தொடர்பு பெறுகிறது. இது ஒரு சூட்சுமம், உங்களுக்கு சிலர்தான் சொல்ல முடியும் இதை. ஆகையினால் யோககாரகன் செவ்வாயினுடைய வீட்டில, அஷ்டமாதிபதியினுடைய வீட்டிலே கேது மற்றும் செவ்வாய். ஆகையினால் இந்த செவ்வாய் என்பது இரண்டு செவ்வாய் ஒன்றாக சேர்ந்திருக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ராசியிலே உச்சம் பெறக்கூடியவன். கோபம், படபடப்பு இவற்றை தவிர்ப்பது என்பது மிக மிக முக்கியம். இப்போது தேவையற்ற உறவுகள் அல்லது உறவு சார்ந்த பிரச்சனைகள் இவற்றை பின்னிலைப்படுத்தி ஊக்கம், பணம் சம்பாதிக்கக்கூடிய அல்லது லட்சியத்திற்கு நல்ல லட்சியம், பணம் சம்பாதிக்க கூட எந்த வழி கையாண்டாலும் வெற்றி வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆனாலும் ஒரு லட்சியத்தின் பயணமாக நல்ல ஒரு லட்சியம், நல்ல ஒரு இலக்கை நோக்கி பயணப்படும் போது திட்டங்களை ரகசியமாக வைத்து செயல்படுத்தும் போது, அதாவது திட்டங்கள் ரகசியம் என்றால் என்ன, போட்டிக்கு பலர் வந்துவிடக்கூடாது. நீங்கள் ஒரு மரத்தில் ஏறுகிறீர்கள் என்றால் அந்த மரம் ஒருவரை அல்லது இருவரைத்தான் தாங்கும். அதன் உச்சிக்கு சென்று அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அப்போது போட்டிக்கு பல பேர் வந்துவிட்டால் மரம் ஏறுவதற்கு முன்பாக மரம் முறிந்து விடும். அப்படி சில விஷயம் இருக்கிறது. ஆகையினால உங்கள் திட்டங்களை வெற்றி பெறும் வரை, உச்சம் தொடும் வரை வெளிப்படுத்தாமல் இந்த ஆற்றல் நிலைகளை பயன்படுத்தி செல்லும் போது வெற்றி என்பது இருக்கும். பொருளாதாரம், பொதுவாக கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் இது போன்ற விஷயங்களிலே ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அதே சமயத்துல உறவு முறைகளிலோ அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களிலோ யார் யாருக்கு உயர்ந்தவர் என்ற அதிகார போட்டிகள் வரக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தரும். ஈகோ பிரச்சனைகள் வரும். அப்போது நீங்கள் விட்டு கொடுக்காமல் இருந்து பிரச்சனைகளை அதிகமாக்கிக் கொள்வதை விட சற்று விட்டு கொடுப்பது போன்று இருந்து விட்டு கொடுக்கிறீர்களோ இல்லையோ, விட்டு கொடுப்பது போன்ற மனநிலைக்கு வரும்போது வெற்றி என்பது தானாக வந்துவிடும். ஆகையினால் வெற்றிக்கான வழி எதுவோ அதை பயன்படுத்துங்கள். இந்த சமயம் என்பது இதுவரை நீங்கள் வாழ்நாளிலே சேர்த்து வைத்திருந்த பணம் இருக்கிறது, முதலீடு இருக்கிறது, தனம் இருக்கிறது, LIC policy போன்ற விஷயங்களிலே, இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்களிலே பணம் போட்டிருந்தீர்கள் என்றால் அது வருமோ வராதோ, பாதியில் கட்டிவிட்டோமே என்று இருக்கும்போது அவர்களே அழைத்து பணம் தரக்கூடிய ஏற்றமும் இப்போது நடக்கும். இதே சமயத்திலே இந்த நேரத்திலே சில மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் ஏற்றத்தை நோக்கியதாக இருக்கும். வீடு மாற்றம், தொழில் வியாபாரம் காரணமாக வீடு மாற்றம் என்பது அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திடீர் பயணங்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
வழி சண்டைகளை தவிர்க்க வேண்டும். அதாவது ரோட் ரேஜ் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு, அதிலே சென்று சிக்கிக் கொள்ளக்கூடாது. வாகன பயணத்தின் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆற்றல் நாயகன் மேலும் ஒரு உள்ளிருந்தே ஆற்றலை மிகப்பெரிய ஆற்றலாக தந்துவிடக்கூடிய அணுசக்தியை போன்ற ஒரு ஆற்றலை தரக்கூடிய நிலை என்று சொல்லலாம். சிம்ம ராசி சூரியன் வீடு ஆற்றல், செவ்வாய் ஆற்றல், அதனோடு கூட இந்த கேது மிகப்பெரிய ஆற்றல். ஏனென்றால் கிரகங்களிலே மிகப்பெரிய தாக்கத்தை தரக்கூடிய கிரகம் என்று சொல்ல வேண்டும் என்றால் என்னை சொன்னால் கேதுதான் முதலிடத்திலே இருப்பார். அதனால் தான் சொல்வேன், கேது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் கேது இருக்கிறது, அல்லது 12லோ 1லோ கேது இருக்கிறது என்றால் இப்போது நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பொது பலன் என்பது இருக்கிறது, இருந்தாலும் கூட சில நுட்பமான சமயங்களிலே அது சில சிக்கலை தரும். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். பார்ட்னர்ஷிப் மூலமாக ஏதேனும் ஒரு வாகனம் வாங்கி வாடகையிலே சம்பாதிக்கலாம் என்று நினைக்கிறீர்கள், அல்லது ஏதோ ஒன்று இருவர் இணைந்து, அதாவது சம்பந்தமில்லாத இருவர் இணைந்து வெறும் தொழிலுக்காக பணம் சம்பாதிக்க இணைந்திருந்தீர்கள் என்றால் அதிலே பணம் ஏமாற்றக்கூடிய, ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இல்லை என்றால் நீங்கள் ஏமாற்றி விட்டீர்கள் என்ற ஒரு சூழ்நிலை எழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் இந்த மாதம் முழுக்க வெற்றிக்கான வழிகள் பல இருக்கிறது. அந்த வெற்றிக்கான வழிகளுக்கு இடையில சில விஷயங்களிலே கவனம். அதே சமயத்தில் ஆராய்ச்சி, மந்திர தந்திர எந்திரங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம், அதே சமயத்தில் ரிஸ்க் எடுப்போம், பார்த்து கொள்வோம் என்பது, இவையெல்லாம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் உடல் நலத்திலே மிக கவனம். கடன் பெரும்பாலும் நீங்கள் அதை தவிர்த்துக் கொள்வது, இந்த காலகட்டத்திலே தவிர்த்துக் கொள்வது நல்லது. ஆனாலும் கூட சிறு சிறு கடன்கள் குறைந்த வட்டிக்கு, மிக குறைந்த வட்டிக்கு வாங்கி வெற்றிக்கான தொழிலாக அமைத்துக் கொள்வது நன்மையை தரும். பணம் ஏற்பாடு செய்ய முடியவில்லை என்றால் எப்படியாவது ஒரு பணத்தை ஏற்பாடு செய்து கையிலே வைத்துக் கொள்வது என்பது மகர ராசிக்கு எப்போதுமே நல்லது. அது கடன் வாங்குகிறீர்கள் என்றால் கடனை தவிர்ப்பதற்கு அல்ல, குறைந்த கடனாக வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்று ஆன்ம சக்தியை அதிகப்படுத்தும். இந்த ஆன்ம சக்தியின் வழியிலே கூட வெற்றியை பெறலாம், புகழ் பெறலாம், மதிப்பு மரியாதையை பெறலாம். ஆனால் சிலருக்கு இந்த நேரத்தில் சமுதாயத்திலிருந்து விலகி இருக்கலாமா என்ற எண்ணம் தோன்றும். ஆனால் ஒரு பொறுப்பு, மனிதனாக பிறந்ததே பூர்வ ஜென்ம வினை பயனை கழிப்பதற்கு. இப்போது பொறுப்புகளிலிருந்து தவிர்த்துக் கொள்ளலாம் என்று இந்த காலகட்டத்தில் நீங்கள் சென்றீர்கள் என்றால் அது கர்ம வினையினுடைய நற்பயனை தராமல் இருக்கும். அதாவது பொறுப்புகளை தவிர்த்து விட்டு தனிமைப்படுத்திக் கொள்ளக்கூடாது.
அதேபோல் ஆழ்ந்த சிந்தனை தெய்வத்தின் மீது இருக்கும்போது வெற்றிக்கான வழி இருக்கிறது. உங்களுக்கு சிலருக்கு, குறிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய பூர்வ ஜென்ம நிலைகள் கனவிலே காணக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை என்றால் வரக்கூடிய நாட்களிலே எது நடக்குமோ அது ஒரு கனவாக காணக்கூடியது. நான் சொல்வது உங்களுக்கு யாருக்கு நிகழ்கிறதோ ஒரு கனவு, அது பிற்காலத்தில் அதே போல் நடந்துவிட்டதே என்று நீங்கள் நினைக்கும் போதுதான் இந்த பதிவை கேட்டோமே, இப்படி சொன்னார்களே என்று எண்ண தோன்றும். ஏனென்றால் மகரத்தினுடைய மாண்புகளில் ஒன்று, உங்களுக்கு முற்பிறவி விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம், வரக்கூடிய விஷயங்களையும் இது போன்ற நிலைகளிலே, அதாவது கர்ம வினை, கார்மிக் இம்ப்ரெஷன்ஸ் என்று சொல்வார்கள், பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர், இதை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பை உருவாக்குகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்கள் திடீரென்று நான் வேறு வேலைக்கு செல்கிறேன் என்று முரண்டு பிடிக்கலாம். சற்று அதிலே கவனமாக இருங்கள். உங்களுக்கு மேல் இருப்பவர்களோடு, அதாவது மேலதிகாரிகளோடு, முதலாளிகளோடு எந்த விதமான முரணும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க வேண்டிய மிக அற்புதமான ஒரு காலம். ஏன் அற்புதம் என்றால், இந்த காலத்தை கடந்து விட்டீர்கள் என்றால் வரக்கூடிய காலம் ஏற்றமாகவே இருக்கும். அதாவது ஒரு சம்பளத்திற்கு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் கவனம். அது மட்டுமல்ல, தலைமை மாறக்கூடிய அமைப்பு இருக்கும், அல்லது நீங்களே ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நல்ல சம்பளத்திற்கு மாறக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. மன ரீதியாக ஆற்றல் அதிகமாக இருக்கும். மன குழப்பத்தை தவிர்ப்பதுதான் இதற்கான பரிகாரம். காலை 10 நிமிடம், இரவு தூங்க போவதற்கு முன்பாக 10 நிமிடம் தியானம் செய்வது என்பது சிறப்பு. உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் பயன்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய இன்னர் மைண்ட், உங்களுடைய ஆழ்ந்த மனதிற்குள் என்ன இருக்கிறது என்று புரிந்து கொண்டு அதற்கான விஷயங்களை செய்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை இது தரும். கேது பிளஸ் செவ்வாய் ஒரு எரிமலை போன்ற ஆற்றல், சரியாக பயன்படுத்தும் போது ஆண்டிலிருந்து அரசனாக அற்புத வாய்ப்பு. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன்.